அல்லடா மாதவா, என் மாமனாகிய ஸ்ரீமந்த நாராயணை மத்திய பிரதேசத்தை ஆளக்கூடிய சல்லி பூபதி வருகிறார் சபரிமலா அப்படின்னு சொன்னாரு. ரணகலம் வந்திருக்கிறோம், மாமன் என்ன காணுமே?
மாமன் ஏழு வேலைக்கு போயிருப்பாரு. ஆமாங்க.
இல்ல தர்மராஜா சத்தியாஸ்திரத்தால் எடுத்து வராரு அப்படின்னு மாமன் பயந்துட்டு இருந்திருப்பாரா?
என்னால இருக்கலாம்.
இல்ல இல்ல, மாமை வருவாரு. என் சிறிய தாயோடு பிறந்தவர் தாய் மாமை சல்லி பூபதி.
தாய் மாமனா?
ஆமாடா. தாய் தருவா. ஆமா, பாரு. என்னதான் இருந்தாலும் தாய் மாமன் இல்லையா, பாதத்தை பணிறான்.
ஓட்டுற ஓட்டுற.
எனது மாமா சல்லியா பூவா
ஆஹா.
மாமா.
அடாடாடாடா.
பொன்னாலே நான்
அப்படியே.
எனது மாமா செல்லிய பூவா.
மாமா,
என்னடா
உன்னுடைய வாதாரம் எங்களுக்கு மல்லிகை முல்லிகை கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய வளவலான மலர்களை எடுத்து உன் பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடையால் துடைத்து அடியாளம் தருமராஜா உன் பாதத்தில் நான் அடிபணிந்தேன் மாமா, நான் அடிபணிந்தேன்.
ஆயுதமா ரணகளத்துல மாமனுடைய பாதத்தை பணிந்தால் நம்மளுடைய உயிர் மிஞ்சும்னு கனவு கண்டிருக்கிற.
மாமா
அதனால
மாமா
என்னுடைய பாதத்தை பணிகிற நீ சண்டையில என்னடா சிங்காரம்? இன்னைக்கு
சண்டையா? மாமா மாமாங்க வேண்டாம் தரும மாமா, வார்த்தை சொன்னா கேளு மாமா. மாமாங்க வேண்டாம் தரும மாமா, வார்த்தை சொன்னா கேளு மாமா. நீ சண்டை கண்டிப்பேன் என்று தவறி தூரமே வந்தாயா? மாமாடி சண்டை கண்டிப்பேன் என்று தவறி தூரம் வந்தாயா? ஐயோ என் தாயோட தான் பிறந்த என் தாய் மாமா நீ சொன்னா கேளு மாமா. எதுக்கு மாமா? தாயோட பிறந்த தாய் மாமை, எனக்கும் நீ மாமை, நமக்குள்ள என்னத்துக்கு சண்டை? வேண்டாம் மாமா, வா நாமெல்லாம் ஒன்னா போய் இருந்துக்கலாம். என்னத்துக்கு சண்டை? வேண்டாம் வா.
சண்டை வேண்டாம், என்ன உயிரோட விட்டா போதும்னு என்கிட்ட சமாதானத்துக்கு வர்ற.
மாமா
வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகு. உன் உடம்புலையே வலுதிருந்தா என்ன ஜெயம் பெற்று நீ உயிரோட வாழலாம். அதனால
மாமா
என்னடா
மாமா அங்க நல்லவன் என்று சொல்லி கொல்லமானது மாமா. மாமா நீ நல்லவன் என்று சொல்லி கொல்லமானது ஐயோ வேண்டாம் மாமா, வார்த்தை சொன்னா கேளு மாமா. மாமா,
நான் நல்லவன் தான்டா.
நீ நல்லவன்னு சொல்லி உன்னை கொல்லலான்னு என் மனசுல கொஞ்சம் கூட எண்ணம் இல்ல. வேண்டாம் மாமா, என் தாயோட பிறந்த என் தாய் மாமை, நீ எதுக்கு?
நான் நல்லவன் தான்டா, நான் கெட்டவன் இல்ல. தான்டா. அதனால நான் நல்லவனு நீ பரிதாபப்படாத. என்னடா சண்டை வேறடா சிங்காரம். ஒன்னே நான் மடியணும், இல்ல என் கையில நீ மடியணும்.
என்ன மாமா, என் தாயோட பிறந்த தாய் மாமா, நீ நல்ல மாமா, உன்னை கொல்லலான்னு என் மனசுல கொஞ்சம் கூட இடமே இல்ல.
ஏய்,
வேண்டாம் மாமா, வார்த்தை சொன்னா கேளு மாமா.
எந்த சோத்துக்கு விதமறியாத காட்டுல திருந்த கண்டவனுக்கு பிறந்த குண்டக ஜாதிகள். ஏண்டா, ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தா உனக்கு அந்த அறிவு இருக்கும். பாண்டவர் என்பது ஆளுக்கு ஒரு ஜாதிகளா?
மாமா, டேய் செல்லியா, அட மீனு குஞ்சுக்கு நீயா இந்த பாலக்குவாயா.
என்னடா வாய்
அட மீனு குஞ்சுக்கு நீயா இந்த பாலக்குவாயா.
அப்படியா?
அடே செல்லியா,
என்னடா
நீ ஒண்ணு மீனு குஞ்சு நீந்து பழக்க வேண்டாம். என் சத்தியாத்திரத்தை எடுத்துனா நீ வீணா மாண்டு போயிருவ. பேசாத சொல்றேன், ஓடி பொழைச்சிக்க.
முறாவாய மூடவே. ஏய், உன்னை உயிரோட விட போறதில்லை இனிமேல்.
என்ன பண்ணுவ? இப்ப நீ போக மாட்ட, நீ வர மாட்ட, போக மாட்ட.
கண்டவனுக்கு பிறந்த குண்டக ஜாதிகள். ஏண்டா, நான் போறதுக்காக வந்திருக்கிறேன்.
இல்ல நீ போக மாட்ட. அப்படியா?
ஓடி
வீரவரிலே பாரா.
பார்க்கலாம்.
அல்லடா மாணவா, எத்தனை நீதி வார்த்தை சொன்னோம்? கேட்டானா சல்லியை?
சொல்லியும் கேட்கல.
அடாத செயல் புரிந்தான். என்னுடைய சத்திய அஸ்திரத்தான் சல்லியில மடிச்சிட்டேன். ஏன்னா இந்த செய்தி எங்க மாமட்ட போய் சொல்லணும்ல, அதனால புறப்படு. இங்கே தர்மராஜாவை காணுமே என்று ரணகளத்தில் என்று என் மாமனாகிய ஸ்ரீமந்த நாராயணன் காத்திருப்பான். புறப்படு, போய் சொல்லுவான்.
எவருக்கு கண்ட தோல்வி மாமாவாகிய டெல்லி பூபதி எதிர்வாம எதிர்கூறம் என்ன? அந்த முரசு கொடி படுத்த தாயாம எம்மாத்திரம்.
இன்னாரம் முடிஞ்சிருப்பான். ஆமா, சர்வ சாதாரண ஆளா சல்லியே சண்டையை முடிச்சிருப்பான் துரியோதனா. இன்னார மருமகனே.
அட தம்பி,
இன்னும் ஏன் செய்தி வரல? சாக்குன்னு வரணுமே.
சாமி, தமிழகத்துல வர்ற யுத்தகாலம் எப்படி முடிஞ்சு போச்சு? முடிஞ்சு போச்சு. முடிஞ்சுதானே? முடிஞ்சதுதானே? முடிஞ்சதா? முடிஞ்சு போச்சா மாமா?
முடிஞ்சு போச்சு. நான் சொல்லல.
ஏய் ஐயா, நன்மையான செய்தி. ஆமாங்க, ஒரே போய் முடிஞ்சா முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போச்சு. போச்சு மாமனக்காரங்க.
இல்ல, எனக்கு தெரியும் முடிஞ்சிருக்கும்.
இருந்தா தானே வருவான்.
ஏய்.
ஆமாங்க, முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா?
ஆமாங்க, முடிஞ்சு போச்சுங்க.
ஆமாங்க, என்ன
என்னடா முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு?
டேய்,
உங்க மாமனா, உங்க மாமன் மடிஞ்சிட்டாருங்க.
தர்ம
தர்ம பள்ளியில கொண்டு விட்டார்.
உண்மையாகவா?
உண்மையாக
சல்லியன் தரையில சாஞ்சாரா?
சாஞ்சார் தரையிலே சல்லியே.
மாமா
செத்து போயிட்டாரா?
கலங்காதே கலங்காதே.
சல்லியன் சமர்காலத்தில், சல்லியன் சமர்காலத்தில் தர்ம கையால் மாண்டார் என்று
மருமகனே துரியோதனா,
இது நல்லாதோ ஜெயம் என்று வானுலகம் போற்ற
வானுலகம்
பொல்லாத துரியனுக்கு போர்க்களத்தில் தூதுவன் வந்து சொல்ல
மருமகனே துரியோதனா,
இந்த கல்வி இல்லாத மூடன் கதறுவான் பதறுவானே.
துரியோதனா, கலங்காதே கலங்காதே.
சல்லிய பூவாகும் தன் சமத்தென்ன போய்விடுவார். அந்த
மாமா
எங்களும் மாட்டுதே.
யாரு மருமகனா?
இன்று முடிந்தெழுந்தோமே
மாமா,
இருவர்கள் ஆனோ.
கலங்காதே, கலங்காதே, கலங்காதே. ஏன் கலங்குகிறாய்?
நம்ம இருவரும் இருந்தாலே
மகனே,
இனி விடுவாரோ பாண்டவர்கள்?
கலங்காதே. நானும் தம்பி நான் இருப்பவரை நீ ஏன் கலங்குகிறாய்?
எனக்கு விதியோ அந்த புண்ணியவனோடு லலிதானோ.
கலங்காதே துரியோதனா, நீ ஏன் கலங்குகிறாய்?
தர்மராஜன் கையால் சல்லியன் மாண்டது அது நன்மைதான் என்று வான் உலகமெல்லாம் போற்றுதா.
அது வானுலகமா?
கல்வி இல்லாத மூடனுக்கு அபகேட்ட வந்து பாத்தியா? இன்னைக்கு 3 பேர் இருந்தோம், இன்னைக்கு இப்ப 2 பேர் இருக்கிறோம்.
இதுவரை 3 பேர் இருந்தோம், இப்போ 2 பேர்.
2 பேர் இருந்தா இனி விடுவார்களா? பஞ்சப்படாதா?
துரியோதனா, நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இப்பயும் ஒண்ணும் கெட்டு போகல. துரியோதனா, இப்பயும் ஒண்ணும் கெட்டு போகல.
தருவாய்.
எனக்கு ஓ தர்மராஜே, எனக்கு சேனாதிபதி தருவாய்.
இப்பயும் ஒண்ணு கெட்டு
இத்தோடு உன்னை விட்டுட்டு போக போறனா? உன்னை விட போறனா? இதுக்கு மேல கலங்காதே, கலங்காதே துரியோதனா. உன் மாமனாக விளங்கப்பட்ட இந்த சகுனிக்கு சேனாதி பட்டத்தை கொடு. பாண்டவரை ஒரு கணையால் கொன்று இந்த பார் உலகையே உனக்கு மகுடபந்தனம் தரித்து இந்த சாம்ராஜ்யத்தை ஆள வைக்கிறேன் அஸ்தினாபுரத்தில்.
காலம் கெட்டு போச்சா?
மருமகனே,
என்ன அப்படி சொல்ற? சரி, காலம் குறுகின பிறகு யார் சொல்லித்தான் தடுத்து?
அட மருமகனே, சல்லியங்கோட தங்கச்சி புள்ள வாழட்டுமே அப்படின்னு சொல்லிக்கோ ரணகளத்துல சாஞ்சிருப்பான். நான் யாரு? ஜாலம் ஜெகஜாலம் கத்தவன்.
அவன் தங்கச்சி பிள்ளைன்னு பாரத போர்ல பின் வாங்கிட்டான்.
பின் வாங்கிட்டான் அவன். தங்கச்சி பிள்ளைக்கு பின் வாங்கிட்டான் பாரத போர்ல. நான் யாரு? உன் மாமன் சகுனி. ஜாலம் ஜெகஜாலம் கற்றவன். கூடு விட்டு கூடு பாய மந்திரம் கற்றவன். பாண்டவர் பஞ்ச புனாதி பசங்களை ஐவரையும் கொன்னு இந்த பார் உலகத்தை நான் உனக்கு மகுடபந்தம் தரிக்கிறேன்.
சேனாதி பட்டம் அளித்தேன்.
அப்படியா? போ. மருமகனே, என்னடா மருமகனே, போ என்று ஒத்த சொல்ற?
மாமா, எனக்கு ஒரு ஆசை நிறைவேற்றி செய்ய.
உனக்கு இல்லாத ஆசையா? என் மருமகன் ஆசைப்பட்டான்னு சொல்லி ஒரே நாள்ல
மாமா, நிறைவேற்றி கொடுக்குறியா?
நிறைவேற்றி விடுறேன். என்ன ஆசை சொல்லு. உனக்கு
மாமா, காலையில கண் விழிச்ச உடனே காளிகா தேவி தான் கும்பிடுவேன்.
ஆமா.
காளிகா தேவி.
கும்பிடுறது வழக்கு நீ.
காளிகா தேவி கும்பிட்டு கும்பிட்டு கை தான் கூலே போச்சு, ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
காளி வர கொடுத்த பாட்டை காணோம்.
மாமா, நீ வந்து என்கிட்ட சேர்ந்த ஒரே நாளையில பாண்டவருடைய பட்டி பண்டாரம் ரொக்கு ரோசனை ஆடை ஆபரணங்கள் எல்லாம் நகையெல்லாம் புடுங்கி ஒரே நாளையில அபகரித்து விட்டேன்.
புடுங்கி ஒரே நாளையில.
என்னடா மாமா ஒரே நாளையில இவ்வளவு சொத்து சேர்த்து விட்டாரே அப்படின்னு கும்பிட்ட காளிகா தேவி மேச மட்டத்தோடு இடிச்சு கொண்டு போய் ஆத்துல கொட்டி விட்டேன்.
பீடத்தோடு இடிச்சு கொண்டு போய் ஆத்துல கொட்டி விட்டார். சரி.
இருந்து அந்த காளிகா தேவி உட்கார்ந்து பலிபீடத்துல உட்கார்ந்து தினமும் காலையில வந்து ஆலோசனை கேட்டேன்.
ஆமா.
இனம் பிரியாம ரெண்டு பேரும் இருந்தோம்.
இனம் பிரியாமல்.
ஆமா. தப்பி தவறி ஒரு கால், நால்வருக்கு இளையவனாகி
ஒரு கால்.
என்ன காலையில்
சகாதேவன் கை பானத்தால் தரையிலே தாண்டி போடா மாமா. எனக்கு ஒரு சமாதானம் கேட்கிறீ.
மருமகனே, துண்டு கிட்டு கெட்டு போச்சா உனக்கு? என்னடா சிம்மாசனம் கேக்குறான்? என்னவா இருக்கும்? இங்க வாடா. ஏய், ஒரு நாள் நால்வருக்கும் இளையோனாகிய மாமியாகிய சகாதேவன் கையால் நீ மாண்டு போயிட்டா.
ஓய். போயிட்டா.
உன் பக்கத்துல எனக்கு ஒரு சிம்மாசனம் போட்டு வை அப்படின்னு சொல்றானே, எங்கடா போய் சிம்மாசனம் போடுறது?
இங்க பாரு, சிம்மாசனம் அல்ல, பக்கத்திலேயே எனக்கு ஒரு குழி வெட்டி வைங்கிறாரு.
உன் குழிக்கு பக்கத்துல எனக்கு ஒரு குழி வெட்டி வை.
இன்னொரு குழி எனக்கு ஒண்ணு சேர்த்து வெட்டுங்கிறாரு. போ.
அப்படியா?
கொடுத்துறியா நீ?
மருமகனே, இப்படியா சொன்ன?
சரி, போறியா?
நான் சண்டைக்கு போறது சரி.
சரி, சரி, போ போ போ.
ஆமா. சாக துணிந்தவனுக்கு சமுத்திரமும் உடம்பாடு தண்ணியா? வா போகலாம். ஓ, குருச்சேத்திரம் தேடி நடந்தார். பூமாதி குருச்சேத்திரம் தேடி நடந்தார். போகலாமா? போ, போ. போ, போகலாம். வா. போ, போ, போ. அடே சகுனி.